வைகாசி விசாகம் விரதத்தை பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. வைகாசி விசாகம் ஜூன் 9ஆம் தேதி வருது. பிரம்ம முகூர்த்தத்தில் எத்தனை மணிக்கு ஏந்திரிக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பிரம்ம முகூர்த்த டைமிங் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. பிரம்ம முகூர்த்த டைமிங் வந்துட்டு 3:30 மணிலேருந்து, அதிகாலை 3:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும். ஸோ முடிஞ்சவங்களுக்கு 6 மணிக்குள்ளே நீங்கள் முருகருக்கு தீபம் ஏற்றுறது நல்லது. இது முடியிறவங்க பண்ணுங்க, முடியாதவங்க ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க நீங்கள் காலையில் ஒரு 7 மணி 8 மணிக்குள்ளே நீங்கள் நல்ல நேரம் பார்த்து ஏஞ்சி நீங்கள் தலை குளிச்சுட்டு முருகன் ஃபோட்டோவோ சிலையோ இருந்தால் சுத்தம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணுங்கள். வேலும் சிலையும் இருந்தால் பால் அபிஷேகம் பண்ணுறது வைகாசி விஷயத்தில் ரொம்ப நல்லது. ஸோ ஒரே ஒரு பால் அபிஷேகம் மட்டும் பண்ணிவிட்டு முருகரை அலங்காரப்படுத்திட்டு உங்களோட விரதத்தை தொடங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு 6 மணிக்குள்ளே தொடங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடியாதவங்க எப்படி உங்கள் டைம் எப்படி இருக்கோ அப்படி பார்த்து பண்ணிக்கோங்க. முருகருக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சு ஏற்றுறதுக்கு முன்னாடியே உங்களோட குல தெய்வத்தை வேண்டிக்கின்னு உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக முடிச்சு கொடுங்கன்னு முருகரையும் உங்களோட குல தெய்வத்தை வேண்டிக்கின்னு உங்கள் விரதத்தை தொடங்குங்க. அதே நாளை சாயந்தரம் 6 மணிக்கு உங்களோட விரதத்தை விடுங்க.